ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். கோவையில் என்னதாங்க நடக்குது? கிட்டத்தட்ட கோவை தொகுதியில் வாழும் அனைத்து மக்களும், எத்தனை லட்சம் மக்கள், எத்தனை கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அனைத்து மக்களும் விரும்பும் ஒரு தலைவராக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து தற்போது இந்த எலெக்ஷனில் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் 2 பேர் 3 பேர்னு பிரச்சாரத்துக்கு கிளம்புறாங்க. எப்பா கோவையில் வாழ்கிற எல்லா மக்களுமே எல்லா வீட்டிலேருந்துமே பிரச்சாரத்துக்கு கிளம்புனீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு யாராப்பா இருப்பா? எல்லாருமே அப்போ annamalai அவர்களுக்கு தானே ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் 2 பேர் வந்து அவங்கவுங்க ஏரியாவில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்போ annamalai அவர்களுக்கு கோயம்புத்தூர்ல எப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி வந்து பெறப்போகிறார் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு உதாரணம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு ஆதரவாக கோயம்புத்தூர்ல ஒரு டாக்டர் பெண்மணி, ஒரு வயதான பெண்மணி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். ஹரி ஓம். நான் டாக்டராக இருக்கிறதுனால I can give this example. இன்றைக்கி நம்ம நாடு வந்து வியாதியினால் தாக்கப்படுது. வியாதினா ஊழல், போதைப்பொருள், குடி, இதெல்லாம் தான் வியாதிகள். இந்த வியாதினால அதை குணப்படுத்தணும்னா நல்ல ஒரு வைத்தியர்கிட்ட கூட்டின்னு போக வேண்டாமா? நல்ல வைத்தியர்னா அவர் நல்லவராக இருக்கணும், விஷயம் தெரிஞ்சவராக இருக்கணும், நம்பக்கூடியவராக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரே ஒரு ஆள் தான் இன்றைக்கி எனக்கு தெரியுது, annamalai. Sri annamalai அவர்கள் வந்து திருவண்ணாமலை ஜோதி மாதிரி. அவர் ஒரு தீ, is a fire. He has come to destroy all the தீய சக்திகள் in this land, in Tamil Nadu. That is my feeling about him. அதனால் ஆனால் அதே சமயத்தில் அவர் தனியாக பண்ண முடியாது. நாங்கள்லாம் கூட நிற்கணும். அவருக்கு நம்ம ஸ்ட்ரென்த் கொடுக்கணும், அவருக்கு சக்தியை கொடுக்கணும். அதுக்கு எங்களால் ஒரே வழி தான் முடியும். அவருக்கு ஓட் போடுங்க, அவரை நம்புங்க, அவர் கூட நில்லுங்க. இந்த வாய்ப்பை இழந்துடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. Please vote for annamalai, please vote for bjp, Modiji. Thank you.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பே உருவாக்கிய அணியில இருந்த ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வந்து தற்போது annamalai அவர்களுக்காக களத்தில் இறங்கியிருக்காரு. அவர் பேசுகிற வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க.
என் பேர் சிவா சின்னசாமி. நான் வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். யூஎஸில் வந்து 15 இயர்ஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பல அமேசான், கூகுள், டார்கெட், டெஸ்கோ பல கம்பெனிஸில் வந்து லீடிங் ரோல்ஸில் இருந்தேன். I was engineering director for Google Pay. என்னோட ப்ராடக்ட் நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சந்தோஷம் எனக்கு அதில். ஸோ இப்போ எதுக்கு உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா, நான் வந்து ரீசெண்ட் இயர்ஸில் பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆன மக்கள் ரெண்டு பேர். ஒன்று நரேந்திர மோடிஜி, அனதர் நம்ம annamalai. அதனால் annamalai கோயம்புத்தூரில் நிற்கிறார் அப்படின்ன உடனே சரி வேலையெல்லாம் விட்டுட்டு அவருக்கு லாஸ்ட் டைம் அந்த இதில் கோயம்புத்தூர் ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்து நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலான்ட்டு தான் வந்தேன். இன்னைக்கு Coimbatore people are very very lucky to have a person of the calibre of annamalai இங்கே வந்து கண்டெஸ்ட் பண்ணுறது அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. அதை வந்து நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக்கிறேன்னு கேட்ட வரைக்கும் எல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோயம்புத்தூரை நெக்ஸ்ட் லெவல் சிங்கப்பூர் லெவலுக்கு கொண்டு போகணும்னா அது அண்ணாமலை மாதிரி ஒரு டைனமிக், டேலண்டட், இன்ஸ்பிரேஷனல் லீடரால் மட்டும்தான் முடியும். அது வந்து டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்டுங்கிற மாதிரி இங்கே இருக்கிற எம்பி, அங்கே இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட், அது ரெண்டும் மோடியோட டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸை வந்து ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி கோயம்புத்தூர் மக்களோட hard work and talent and integrity அதை வந்து யூஸ் பண்ணி இதை கோயம்புத்தூர் வந்து அன்டெவலப்டு ஜெம், அதை வந்து ஃபுல்லி டெவலப்டு ஜெம், இப்போ மும்பை பூனே அளவுக்கு இருக்க வேண்டிய சிட்டி நம்ம கோயம்புத்தூர். அதை கொண்டு வர்றதுக்கு எல்லாம் அண்ணாமலைஜியை வந்து எப்படி நம்மளாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம மக்கள்கிட்டலாம் பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்திரேலியாவில் வாரும் கோவையைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு சகோதரி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த பெண்மணி பேசுகிற வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க. முக்கியமாக அண்ணாமலை அவர்களுக்காக ஓட்டு போடுவதற்காக ஆஸ்திரேலியாவிலிருந்து நம்ம இந்த சகோதரி வந்து செலவு பண்ணி கோயம்புத்தூர் வந்து அண்ணாமலை அவர்களாக தங்களுடைய ஓட்டை வந்து பதிவு செய்ய வந்து
வணக்கம் everyone. I am Anita Varadaraj, born proud Coimbatorian and residing in Australia for the last 20 years. Welcome to a journey of progress, unity and unparalleled commitment under the visionary leadership of Thiru Annamalai ji அவர்கள். 10 வருஷங்களுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு ஒரு மோடிஜி கிடைச்ச மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு futuristic thinker and well educated leader கூட டிராவல் பண்ண எங்க மாதிரி லட்சக்கணக்கான பேருக்கு கொடுத்து வைக்கலங்க. But now it's an opportunity for every Coimbatorian to support the pious journey led by our young leader Thiru Annamalai ji அவர்கள். கோவை மக்கள் and especially the first time voters and women, I request you to vote for Annamalai அவர்கள் to empower your own digital literacy and specific skills related to industries thriving in and around Coimbatore such as textiles, IT, agriculture, coir products, engineering and manufacturing. Let us all please join our hands as smart citizens to build a smarter Coimbatore that is safe and secure, and let the dreams and aspirations of 2 million and more people to come to life. Vote for Annamalai, vote for BJP, Thamarai Chinnam. Nandri.
போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்காக நடிகை ஜெயலட்சுமி கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் பண்ணும்போது அங்கே ஒரு வயதான பெண்மணி பேசும் இந்த காட்சி வேற லெவலுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
வீட்டுல ஏன் குடுக்குறது? ஏன் குடுக்குறது இல்ல? போதும், ஒருத்தங்க போதும். அண்ணாமலை, அண்ணாமலைக்காக நாங்க தாமரை சின்னத்தில் ஓட்டு போடுவோம். வீட்டுல ஏன் குடுக்குறது? ஏன் குடுக்குறது இல்ல? போதும், ஒருத்தங்க போதும். அண்ணாமலை, அண்ணாமலைக்காக நாங்க தாமரை சின்னத்தில் ஓட்டு போடுவோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அங்கே உள்ள பெண்மணிகள், குடும்ப தலைவிகள் எல்லாம் ஒரு கோவிலா இல்லை அல்லது மண்டபமோ என்னன்னு சரியா தெரியல, அங்கே அனைவரும் கையை நீட்டி எங்களுடைய ஓட்டு தாமரைக்கு, annamalai அவர்கள் ஆதரவு பெற்று தாமரைக்கு, annamalai நிற்க போகும் தாமரை சின்னத்திற்கு, பாஜக கூட்டணிகள் நிற்க போகும் மாம்பழம் சின்னத்திற்கு என அவங்களுடைய அந்த உறுதிமொழி எடுக்கிறாங்க. இந்த வீடியோவும் வேற லெவல் ட்ரெண்டிங். இந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்துருங்க.
எந்த கட்சிக்கும் என்னுடைய குடும்பத்திலிருந்தும் என்னுடைய சொந்தத்திலிருந்தும் தாமரை தவிர வேற எந்த கட்சிக்கும் வாக்களிக்க மாட்டோம் என்று நான் வணங்கும் தெய்வத்தின் சாட்சியாக உறுதியளிக்கிறேன். இது சத்தியம்.
கண்டிப்பாக இந்த வீடியோலாம் பார்த்ததுக்கப்புறம் பாஜக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பெர்சன்டேஜ் ஓட்டு வங்கியை பெறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் 20 தொகுதிகளுக்கு மேலே அசால்ட்டாக அடிக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். annamalai அவர்களுடைய வெற்றி வந்து கோயம்புத்தூரில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கோயம்புத்தூராக இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.